కుట్రెం సేతే సవో ప్రా ఇల్ అవిను రూమ్ జుక్కు సేతే కళ్ళ ఉండ రూమ్ సేతే उनके दी रूम से ते तेरे रूम जो उन डा रूम से ते ले पूरा सनम ने दे आव जी सियंगन प्रतुषा कैशल अताविना में भीतर जारिया रिया सब भीतर कौन से सियंगा काई काई वसीदी कल सेम सियंगे ये डबी नो मट्टा हाल से हाल अभी चकर स्पेसेस कंसे आ तेरे डबी नो से तो जाओ उन टीवी से ओके ஸோ அவன் வேணும் வீத் கெட்டு சீன்ஸ் பிசிலின்னு டிவி சாணப்பட இதில் மாதிரி சே ஸோ சேர்ஸ் அவினோடய தீயை தீராசு அந்த ஸ்டூல் தீராசி வெதூர் அவிஸ் ஏஸ் பண்ண சே அது இன்னும் வாஷ் பேஷின் வித் மிரரு இல்லைங்கூட வேணும் அந்த பாத்ரூம்ஸு இதில் வேணும் இண்டியன் டைப் டாய்லெட் பாத்ரூம் ஸோ இதெல்லாம் காமன் ஹாலு குச்சியவி அந்த பாத்ரூம் அவி சே ஸோ இதில் அண்டி பிராட வாரியா பிரராடவி கிச்சன் பித்தர் ஜாரியாக கிச்சனுக்கு தேவையான ஜமானஸ்கே இல்லை சேர்த்துமே அந்த கையிலுவாயி தெல எல்லை பராட்ட ஒரு நிமித்தலை செல்ஃபூம் சேர்த்தேன் அந்த எல்லைடையோட ஸ்டவ்ஸு ஸோ கேஸ் சிலிண்டர் வின்ட்டு மீ சாந்தி இல்லம் ஊற்று அவனுக்கு ரெண்ட்டை கல்வாய் இல்லை பெட்ரூம்ஸ் சவா பெட்ரூம் டபுள் காட்ஸு சூப்பராக சேர்த்து டபுள் காட்டு ஏடா தீ தல்கா டைராசி ஹாலும் அண்ட தீத்தல்காட்டை மிஸ் ஏல் எக்ஸ்ட்ரா அது ஏடவியை அண்ட டாய்லெட் பாத்ரூம் சேர்த்து வீணும் வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஸோ கன் ஹாலும் அப்படின்னு அண்ட இந்த இண்டியன் டாய்லெட்ஸு రూమ్ వీణు అండ్ వెస్టర్న్ డైలెట్స్ ఓకే సో సూపర్ ఇంటీరియర్స్ అడి రూమ్స్ తగ్గజాదు ఇలాగ కాయమీ సో జెన్ కూడా సోళు కిచ్చెన్ తగ్జాదు వీణు హాల్ అవి వీణు చొక్కట్ సే చొక్కట్ హాల్స్వాట్టు విలాస్ కన్స్ నీట్ కన్ సార్ సో ప్రదుషనసే తుకు అవీణూ అంటే ఇలా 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 గ్రౌండ్ అంటేసి గ్రౌండ్ ఫ్లోర్ అవి తుమ్మోట పేరు తంగుల్వయ్ ஸோ தலை மாதிரி மனசன ரூம்க்குன்னு ஹால் சேர்த்து தெரியாத தி டாய்லெட் பாத்ரூம்ஸ் வசதி கண்டே ஆனால் துசுர்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃபுளோர் ஜாத்தூர் தங்கி ஒன்டாய்ல பாத்ரூமும் ஆகி ஸோ தலைமையோ மென்ஷன் கேட்கறியோட முதல் மாடி அவரியா முதல் மாடியும் ஒன்னாவது ரூம் ஜி சிங்கா ஒன்றாவது ரூம் பெட்டு சூப்பர் பெட்டு டபுள் பெட்டு ఉప్పు తైరాసి చొక్కర్సే వెదురు సైడు టీవిస్ టీవి అది పర ఉండే తోసి తెల్ల మరి ఎండావీనూ హాంగర్ ఉండే చౌరాసి తోసి హాంగర్స్ సవ అడుతీనూ నన్న ఉండ పాలకని పాలని అంటూ ఇంకా சிங்கார் சீலத்தை கொச்சும் நீ அடு அதுதான் தவறாச்சு அடுத்த வீணும் டாய்லெட் பாத்ரூம் வெஷூன் டாய்லெட் சேர்த்தேன் பாத்ரூம் சேருவோம் இல்லை ஒன்றாவது ரூமும் அவர் அவ ரெண்டாவது ரூம் மெல்லி சீங்கன் தம்சா ரெண்டாவது ரூம் ஒன்றாவது மாடியும் ரெண்டாவது ரூமும் இங்கே மெடிசி டபுள் பெட்ரூம் டபுள் பெட்டு ஹாங்கரு இங்கே செவம் உண்டா அது மாதிரி சொக்கட் சூப்பருக்குன்னு ஜமான தொடுத்த மாதிரி அது மாதிரி சே வெஸ்டர்ன் டாய்லாடு சே லோ சொக்கே மாதிரி தோணு சில்ல தோண்ட முட்டை அதம் உண்டா தோராசி செவம் உண்டா நல்லா பார்க்கணும் ತಲೆ ಮಾರಿ ಎಲ್ಲ ರೂಮ್ಸ್ ಸೂಪರ್ ಪಿ ವಿಸ್ ಜಂಟೋ ಡ್ರೆಸ್ ಹೆಂಗ ರೂಮ್ಸ್ ಐತೆ ಹೆಂಗ ಉಂಡ್ ರೂಮ್ಸ್ ಏತೆ ಇಲ್ಲ ಮ್ಯಾಮ್ ಕೋಟಿ ರೂಮ್ ತುಂಬಿಸಿ ತಲೆ ತುಂಬಿ ಕಲ್ಲು ಹೋಗಿ ತಿಲ್ಲೆ ಮಾರಿ ಕಲ್ಲ ಒಂದ ನಂಬರ್ ಜೀರಾಸ್ತಿ ಎಲ್ಲ ನಂಬರ್ ತುಂಬ ಫೋನ್ ಕರೆದಿ ಕೋಟಿ ರೂಮ್ ಪಾಯಕಿ ತಲೆ ತುಂಬ ಬುಕ್ ಕೇರಿದ್ದೇನು ಎಲ್ಲೇ ನಿನ್ನ ರೆಂಡ್ ಮಾಡಿ ಉಂಡಿ ರೂಮ್ಸ್ ಏತೆ ஹாய் யுவார் சத்த அமை கோட் சத்த மனசியா செகண்ட் ஃப்ளோருமோட ரூம் சேர்த்து ரூம்ஸ் அத்தவுச்சு அஞ்சுலேயே சேர்த்த இந்த லட்டு பித்தர அப்படியா மனுஷனா இடம் புசு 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 புது வர ககரா இல்லை காரண காய்க்க வராகும் சேதி மொட்டை வராண்டா உண்டே சேத்த லட் ஸோ இதில் வராண்டா சுட்டூர் அப்பினும் இல்லை மாதிரி கெம்பி அவினும் தையினு க்ளோஸ் கரரசாசி இல்லை குரங்கு அவனாத்திரம் சாத்தி సో సో వరా పంచంని వర గణ వరసి తల ఆయన భరాడ విను సీల్ వాయస్కి సో తెచ్చాదా కెమెరా ఫ్యూరీస్ కెమె ఫ్యూరిస్యాస్ మనసా కూడా విను మెయిన్ ఫాల్స్ విను ద కారీ ఇలా మెయిన్ ఫాల్స్ ముఖసాత వీణు అలా కెమెంట్ తు సాత వీణో నన్నకంటాయి కాయపట్ట నేర్మీ సాతోళ్ళు మీ కారసీ చొక్కట విను పని పొడదు ఎప్పుడో తెలివి కారసి మీ గమీ చేసిన ல கம்பி ஒட்டி இப்ரிசியாசன செது கொஞ்சம் கட்டகாய் ஓகே அதல சேஃப் ஜாய் அதங்கடவா சரி அத மெயின் மேட்டர் கவங்க காமன்ஸ் ரூம் இல்ல ரூம வை கோனஸ் منی சாதாச்சி ஜिएगा இல்ல ரூம வின ভিতর ஜேயாசன செக காம்பாக்ட் கன் செ கனோ காம்பாக்ட் சோ இல்ல காம்பாக்ட் ரூம வைனோ அ பெட் செ தெலவி சிங்கிள் பெட் சோ இல்ல பெட் வைனோ தெல்கட் சங்கடி செ எக்ஸ்ட்ரா பெட் சப்பமலே டோராசி தெ ஜாதா வினோ இல்ல நம்ம டிவி செ சோ டிவி தி 3 மோடர்ஸ் இதホル்தன டெஸ்க செ ஸோ தேஜ் ஜாதா வீணும் என்னோடய பீரா மாதிரி கைகிசே பட் தலை பீராவி உடத்த மூசுனா அதில் ஓனர்யாமல வரையா ஸோ எல்ஜி டிஸ்டர்ப் என்னாங்க இல்லை உடத்த முசுனாமில் வரசி ஸோ திக ஜாதா வீணும் எட் சேஷன பாத்ரூம் சேர்த்தேன் இல்லை பாத்ரூம் திவதை செய்யா இல்லை வேணும் கே லெட்ரின் பாத்ரூம் வேணும் வெஸ்டர்ன் டாய்லெட்ஸு உஞ்சா வீணும் ஹீட்டர் தோராசி இல்லை ஹீட்டர் காம்கிராரஸ்யா காம் சேஷனசியா ரஸ் ஓகே தேக ஜதா வீணும் அங்கே காய் சேர்த்த மனசியா அத்தை ஏழ்மையாகவே இப்பிரியா மீ இப்ரிய தாம்பி திகுச்ச ரவின்னும் வெதுர் சேஸ் மனசியா காய் தக்க அரஸ் பண்ணி சேங்காவோம் அதாவது கோணா சேர்த்த மனுஷா இல்லை கேமரா அதை ஃபுரீயா மீ அதை எடு சேஸ் பண்ண தீசி துங்க மெயின் ஃபால்ஸ் போடறிய வி தைய அரஸ் ஐ மீன் மீ கெம்பிலங்கும் கெம்பிலங்கு தேவை ரூம் ரீசே தீசி மெயின் ஃபால் வெதுர் த ரியா ஐ திங்க் எல்லா ரூமும் அட்டாஸ்மெண்டில் வரசு இல்லை பிரதுஷா செகண்ட் ஃப்ளோர் இல்லை ஜுக்கு சே சொம்பெல்லாம் முட்டை சே சுக்காட வீணும் பெட்கான் பேச்சுலர் பெட்கானிங்கனா ஜாலியான்ற வாய் கப்பிள்ஸ் வைங்கால சுக்காட சந்தோஷக்கான வாய் நீ ஃபேமிலிக்கூடலாம் வாய் பட் அவி செகண்ட் ஃப்ளோர் ஸோ அதில் வண்ட சீருவோ சொக்காட் வசதிகளும் சேரில் பிரதுஷா ஸோ இல்லை பிரதுஷா அமைத்து வீட்டு தங்குனாமணி ஹோடா சந்தசியா துங்க வீணும் இல்லை கல்ல நம்பர் தீரசி தங்க ஃபோன் கேரி அவைலபிள் காய கிசமடைத்து கடல் தீனும் துமி புக் எல்லுவோ காஸ்ட் அவித்த தோல் மச்சையிலேரு ஆகி తాదే హాల్ పోన్ గేరి కలల్లి తమేవిం బుగ్ కల్లువో